العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العزيز الحكيم. فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان في قصصهم عبرة لأولي الألباب ما كان حديثا يفترى ولكن تصديق الذي بين يديه إلى آخر الآية. وقال رسول الله صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியுமே உள்ளவனாகிய அல்லாஹிற்கு உரித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடிபெறலாது பின்பற்றி தீனுல் இஸ்லாமினுடைய மார்க்கத்தை இந்த முழு உலகிற்கும் கொண்டு சேர்த்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையாரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கை குறித்தான அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்த குர்ஆனிலே ஏறத்தாழ 6666 வசனங்களை அல்லாஹ் அருளியிருக்கிறான். இந்த 6666 வசனங்களும் ஒரே ஒரு தலைப்பை மட்டுமே பேசுகிறதா என்று சொன்னால் கட்டாயமாக கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஏராளமான விஷயங்களை பேசுகிறான். அல்லாஹ் சொர்க்கத்தை பற்றி பேசுகிறான், நரகத்தை பற்றி பேசுகிறான், கலிமா லா இலாஹ இல்லல்லாஹை பற்றி பேசுகிறான், நான் தான் இறைவன் என்பதை பற்றி பேசுகிறான். தனக்கு மாற்றமாக ஒருவர் உலகில் வாழ்வாரையானால் அவருடைய நிலை என்ன என்பதை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அதே போல கடந்த காலத்தினுடைய வரலாற்றையும் அல்லாஹ் பேசுகிறான். அதே போல ஒவ்வொரு முஃமினான அடியானுடைய பண்புகள் என்ன, ஒரு இறையச்சமுடைய அடியாருடைய பண்பு என்ன, ஒரு முனாஃபிக்குடைய பண்பு என்ன, ஒரு காஃபிருடைய பண்பு என்ன, இப்படியாக குர்ஆன் நெடுங்க அல்லாஹ் பல்வேறுபட்ட தலைப்புகள்ல பேசுகிறான். ஒவ்வொரு தலைப்புகளுமே சமுதாயத்திற்கு உகந்தவையான ஒன்று. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் சயின்ஸை பத்தி, அறிவியலை பத்தி அல்லாஹ் பேசுறான், அல்லாஹ் கணிதத்தை பத்தி அல்லாஹ் பேசுகிறான், இன்னும் ஏராளமான அற்புதங்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். கண்ணியத்திற்கு குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, அப்படியாக அல்லாஹ் குர்ஆனுடைய அல்ஹம்து சூரா முதல் குல் ரப்பின் நாஸினுடைய கடைசி வசனங்கள் வரை எல்லா விதமான கலை ஆற்றல்கள், எல்லா விதமான நுணுக்கங்கள் கியாமத்து நாள் முதல் கொண்டு நாளை மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை வரை எல்லா விதமான தலைப்புகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பேசுகிறான். சங்கை குறித்தான் அல்லாஹ்வுடையார்களே, அந்த தலைப்புகள்ல முக்கியமான ஒரு டாபிக் என்னன்னா அத்தாரிகுல் இஸ்லாமியா, இஸ்லாத்தினுடைய வரலாறுகள். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துக்கு பின்னால் வரக்கூடியவங்களுக்கு என்ன உபதேசங்கள் தேவையோ அதை மாத்திரம் அல்லாஹ் சொல்லி இருந்திருக்கலாம். ஆனால் குர்ஆன்ல ஏராளமான வரலாற்றை அல்லாஹ்வே சொல்லுகிறான். இந்த அளவுக்கு சொன்னா ஒரு எறும்பினுடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு ஹுதுஹுது என்ற பறவையினுடைய வரலாற்றை அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன சொல்ல போனா பல நபிமார்களுடைய சரித்திரங்கள் அல்லாஹ் சொல்றான். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இந்த ரெண்டு நபிமார்களுடைய வரலாறுகளை குர்ஆன்ல பல சூறாக்கள்ல பார்க்க முடியும். என்ன சொல்ல போனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரில் அல்லாஹ் தனியாக ஒரு சூறாவை இறக்கியிருக்கின்றான். இப்படியாக அல்லாஹ் சூரத்துன் நஹல், சூரத்துன் நம்ல், இப்படியாக பல்வேறுபட்ட சூறாக்கள் அல்லாஹ் இந்த பரிசுத்த நபிமார்களுடைய வரலாற்றை பகுதி பகுதியாக சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, அதே போல சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, இது போல ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு. அப்ப குர்ஆன் முழுக்க அல்லாஹ் ஆங்காங்கே இந்த சமுதாயத்திற்கான ஒரு கொடுக்கப்பட்ட அந்த வேதத்தில் அல்லாஹ் ஏன் வரலாற்றை சொல்ல வேண்டும்? அல்லாஹ் அதற்கான பதிலை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான். லகத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப். அறிவுரை மக்கள், அறிவை தேடக்கூடிய மக்கள், அறிவு சார்ந்து யோசிக்கக்கூடிய மக்களுக்கு நாம் இந்த வரலாறுகளில் அழகான படிப்படை வைத்திருக்கிறோம். அருமையான அல்லாஹ்வினடியார்களே, வரலாறுகள் என்பது ஒரு சமுதாயத்தினுடைய பாதுகாக்கப்பட வேண்டிய அங்கங்கள்ல ஒன்று. வரலாறு என்பது ஒரு சமுதாயத்தை உணர்ச்சி ஊட்டக்கூடிய, எழுச்சிப்படுத்தக்கூடிய, நாம் என்னவாக வாழ்ந்தோம், நம்முடைய முன்னோர்கள் யார், நம்முடைய கலாச்சாரம் என்ன, நம்முடைய பண்பாடுகள் என்ன, நம்முடைய நாகரிகம் என்ன, நம்முடைய எழுச்சி எங்கே, நம்முடைய வீழ்ச்சி எங்கே, இதெல்லாம் படிக்கக்கூடிய என்ன இடம் அப்படின்னா அது வரலாறுகள் தான். குறிப்பாக இஸ்லாமிய வரலாறு என்பது அது பல நூறு ஆண்டுகள், சொல்லப்போனா பல ஆயிரம் ஆண்டுகளை பறந்து விரிந்திருக்கக்கூடிய ஒரு சாம்ராஜ்யத்தை கொண்டது. அருமையான அல்லாஹ் நடிகார்களே, வரலாறுகள் என்பது நாம் இஸ்லாத்தினுடைய பார்வையில் மிக முக்கியமான அங்கங்கள்ல ஒன்று. உதாரணமாக அகீதாவை படிக்கிறோம். அகீதானா என்ன? அல்லாஹ் எப்படி இறைவனாக இருப்பது, ரசூலுல்லாஹ் எப்படி ரசூலுல்லாஹ் இருப்பது, மறுமை நாளை பற்றி எப்படியாக ஈமான் கொள்வது, மலக்குகளை பற்றி எப்படி ஈமான் கொள்வது, குர்ஆனை பற்றி எப்படி ஈமான் கொள்வது. இப்ப இதெல்லாம் நாம் படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் தான் அகீதாவுடைய சப்ஜெக்ட். அதை தாண்டி மசாயில், மார்க்க சட்டவியல படிக்கிறோம். எப்படி தொழுகணும், எப்படி சுன்னத்தான முறையில தொழுகணும், எப்படி குனியணும், எப்படி நிமிரணும், எப்படி நோன்பு வைக்கணும், எப்படி குர்பானி கொடுக்கணும், இப்படியான விஷயங்கள் எல்லாம் படிக்கிறோமே, இதெல்லாம் மார்க்கத்தினுடைய மசாயில்கள். அருமையான அல்லாஹ் நடிகார்களே, இதையெல்லாம் விளக்குகின்ற பாடம் தான் ஹதீஸ். ஹதீஸ் என்ன சொல்லுவோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னார்களோ, அதே போல எதை செய்து காண்பித்தார்களோ, எதை செய்ய அனுமதித்தார்களோ, அதையெல்லாம் நாம் ஹதீசுகளாக கணக்கெடுக்கிறோம். இதெல்லாம் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா போன்ற பல்வேறுபட்ட கிதாபுகள்ல பெருமானாருடைய எல்லா ஹதீசுகளும் வந்திருக்குது. அதே போல குர்ஆனுடைய கல்வி, குர்ஆனுடைய ஆயத்துகளை விளங்குவது, குர்ஆனுடைய ஆயத்து எந்த சம்பவத்தின் அடிப்படையில் இறங்கியது, எந்த சம்பவம் நடந்ததுனால அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான், இது மாதிரியான கல்விகளை எல்லாம் குர்ஆன் சார்ந்து படிப்போம். அருமையான அல்லாஹ்வுடையார்களே, அந்த மாதிரியான வகைகள்ல ஆக மிக முக்கியமான கல்வியில ஒண்ணுதான் வரலாற்றுடைய கல்வி. சங்கை கொடுத்தான் அல்லாஹ் நடிகார்களே, மாபெரும் வரலாற்று ஆசிரியர், வரலாற்று ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் தலைவர் இமாம் இப்னு ஹல்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஃபன்னு தாரீஹ், தாரீஹுடைய கலை, வரலாற்று கலை பத்தி சொல்லுவாங்க. ஃபஇன்னஹு அஸீஸுல் மத்ஹப், ஒரு சமூகத்தினுடைய இது மிகப்பெரிய கருவூலமாக, மிக முக்கிய அங்கமாக இருக்கின்றது. அல்லாஹ் நடிகார்களே, எந்த சமுதாயம் எல்லாம் ஒவ்வொரு காலத்திற்கு பின்னாலும் அவர்கள் எழுச்சியை பெற்றார்களோ, அறிவை பெற்றார்களோ, அந்த எல்லா சமுதாயமும் வரலாற்றை கற்றிருந்தார்கள். வரலாறு என்பது சமுதாயத்தின் மிக முக்கியமான ஒண்ணு. ஆனா இன்னைக்கு என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, வரலாறு இரண்டாக பேசப்படுகிறது. ஒரு சில புத்தகங்கள் மாத்திரம்தான் வரலாற்றை நடுநிலையாக எழுதுகிறார்கள். அநேகமான புத்தகங்கள் வரலாற்றை பிரிவுகளோடு, சொல்லப்போன இஸ்லாமிய அவர்களுடைய ஆட்சியினுடைய அறிவியல், அவருடைய சாதனைகள் எல்லாம் மறைத்து வெறுமனை போர் செய்தார்கள், வெறுமனை கொலை செய்தார்கள் என்று மட்டும்தான் எழுதுகிறார்களே தவிர, இவர்களால் சமூகம் பெற்றுக்கொண்ட அறிவியல் என்ன, அறிவு என்ன என்பதை இந்த சமுதாயம் இருட்டடிப்பாக செய்கின்றது. சங்கை கொடுத்தான் அல்லாஹ் நடிகார்களே, அதனால் நம்முடைய இளம் தலைமுறை சமுதாயத்திற்கு வருகின்ற காலங்களில் நாம் வரலாற்றை போதிக்க வேண்டும். மிக முக்கியமாக வரலாற்றுடைய மிக முக்கியமான பலன் என்ன அப்படின்னா, இந்த குர்ஆனை ஹதீஸை நீங்கள் முழுமையாக விளங்குவது எப்ப சாத்தியம் அப்படின்னா, பெருமானாருடைய வரலாற்றை நீங்கள் முழுமையாக விளங்குகின்ற பொழுதுதான் அது சாத்தியம். எந்த சந்தர்ப்பத்துல பெருமானார் இப்படி சொன்னாங்க? உதாரணமா நீங்க வெங்காயம் சாப்பிட்டு பள்ளிக்கு வராதீங்கன்னா அது எந்த சந்தர்ப்பத்துல சொன்னாங்க? பெருமானார் ஒரு விஷயத்தை அனுமதிச்சாங்கன்னா அதனுடைய பின்னணி என்ன? அப்ப ஹதீஸ்கள் எப்ப விளங்க முடியும்னா, முதல்ல பெருமானார் யார் என்பது விளங்கணும். இப்ப நீ நாம் பேரளவுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றோம், அல்லாஹ்வுடைய தூதுவர்னு சொல்றோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதுவரை தாண்டி அவர்கள் வாழ்வு என்னவாக இருந்தது யாருக்குமே தெரியாது. இன்னும் சொல்ல போனா மாற்று மதத்தில் வசிக்கக்கூடியவர்கள் பெருமானாரை படிக்கின்ற அளவிற்கு கூட நாம் பெருமானாருடைய வாழ்க்கையை படிப்பது கிடையாது. உதாரணமாக ஒரு விஷயத்தின் மீது நமக்கு அதீதமான ஒரு நெருக்கம் நேசம் ஏற்படணும் அப்படின்னா முதலில் அதை பற்றி முழுமையான கருத்துக்கள் தெரியப்படணும். இப்ப பெருமானார் மீது நேசம் வரணும் அப்படின்னா வெறுமனே பெருமானாரை பற்றி நேசம் கொள்ளுங்கள் என்று சொல்வது மாத்திரம் பத்தாது. பெருமானாருடைய வரலாற்றை போதிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை நாம் சிந்திக்க வேண்டும். அடுத்த இளம் தலைமுறை சமுதாயத்தில் கடத்த வேண்டும். உதாரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி இரண்டு விதமான கோணங்கள். ஒண்ணு என்னன்னா, எதிரியாக இருக்கக்கூடிய என்ன சொல்லுவாங்க, பெருமானார் என்ன செஞ்சார் வாழ்க்கையில, அவர் ஒரு 11 கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, நல்லா கல்யாணம் பண்ணாங்க, இஸ்லாத்தை பரப்புவதற்காக நாடு நாடாக கொலை பண்ணாங்க, போர் செஞ்சாங்க, இதான் சொல்லப்படுது. அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையா அப்படின்னு வரலாற்றை படிச்சு பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க போய். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் என்பது எப்ப நிகழ்த்தினாங்க, அதோடைய நிலைமைகள் வேறு. ஒவ்வொரு திருமணம் ஏன் செஞ்சாங்க, அதுக்கு பின்னால் உள்ள அரசியல் சமூகத்தினுடைய தூரநோக்கு சிந்தனை என்பது வேறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியல், பெருமானாருடைய தொடர்பு, பெருமானாருடைய பேச்சாற்றல், பெருமானாருடைய நீதி நிர்வாகம், பெருமானாருடைய அந்த அரசியல் அமைப்பு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உருவாக்குத்தன்மை, இதெல்லாம் எப்ப தெரியும் அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக படிக்க வேண்டும். சங்கை கொடுத்தான் அல்லாஹ் நடிகார்களே. அதனால தான் வரலாற்றை மறந்த சமுதாயம் அவர்களால் ஒருபொழுதும் எழுச்சி பெறவே முடியாது. குறிப்பாக இஸ்லாமியர்களை பொறுத்தவரை அவர்கள் வாழ்வில் எழுச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் கல்வியில், பொருளாதாரத்தில், சுய சீர்திருத்தத்தில் எல்லாவற்றிலும் மேல் வர வேண்டும் என்று சொன்னால் வரலாற்றை போதிக்கப்பட வேண்டும். வரலாறுகள் பாடமாக கொண்டு வரப்பட வேண்டும். குறிப்பாக எல்லா வரலாற்றிலும் தலையாக இருக்கக்கூடிய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை ஒவ்வொரு மனிதராக தேடி தேடி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் படிக்க வேண்டிய வரலாறு என்று சொல்லுவதை விட வாழ்வியல் கோட்பாடு நாம் அங்கிருந்து தான் எடுக்க முடியுமே தவிர அதை விட்டுவிட்டு வேறொரு இடத்தில் நம்மால் பெற்றுக்கொள்ளவே முடியாது. அருமையான அல்லாஹ்வுடையார்களே, வரலாற்றுடைய இரண்டாவது முக்கியமான ஒரு பலன் என்ன அப்படின்னு சொன்னா, யாருக்கு வரலாற்று சிந்தனை இருக்கின்றதோ, குறிப்பாக எந்த வரலாறா இருந்தாலும் சரி, தன்னுடைய சக கடந்து வந்த காலங்களுடைய ஆட்சிகள் அல்லது தலைவர்களுடைய அல்லது சமூகத்தினுடைய வரலாற்றை படிக்கின்ற தன்மையுடையவர்கள் அல்லாஹ்வினுடைய பெரிய கிருபையினால் அடுத்து வரக்கூடிய எந்த காலத்திலும் அவர்கள் நிலை தடுமாற மாட்டார்கள், தோல்வி வர மாட்டார்கள், பதற்றம் அடைய மாட்டார்கள். ஏன் அப்படின்னா இன்னைக்கு நடக்கிற எல்லா சூழ்நிலையும் எல்லா காலகட்டத்திலும் வெவ்வேறு முறைகளில் கட்டாயமாக நடந்திருக்கும். உதாரணமாக இன்றைக்கின்ற ஒரு ஆட்சியினுடைய முறை, இந்த ஒரு ஆட்சியினுடைய முறையால மக்கள் ஒரு பிரச்சனை சந்திக்கிறாங்க. உதாரணமா ஒரு CAA NRC மாதிரியான பிரச்சனை, குடியுரிமை சட்ட திருத்த மசோதா என்ற அடிப்படையிலே இஸ்லாமியர்களை இந்தியாவை விட்டும் அகதிகளாக மாற்ற வேண்டும், அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் உருவாக்கப்படக்கூடிய ஒரு சட்டம். இது ஒரு ஆளும் அரசாங்கம், அதை எதிர்த்து போராடக்கூடிய மக்கள்.
அதை சோதனையாக பார்க்கக்கூடிய மக்கள். அப்ப இந்த மாதிரியான பேட்டர்ன் எல்லா காலத்திலும் நிகழ்ந்திருக்கும். ஏதேனும் அடிப்படையிலே ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் மத்தியில், அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் மத்தியில் கட்டாயமாக நடந்திருக்கும். வரலாற்று தெரிந்திருந்தால், ஒருவேளை பெருமானாருடைய வரலாறு தெரிந்திருந்தால் மாத்திரமே இது மாதிரியான நெருக்கடியான சூழ்நிலைகளில் நாம் முன்னெடுக்க வேண்டிய அதிகாரப்பூர்வமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை என்ன என்பதை நம்மால் கட்டாயமாக உணர்ந்து கொள்ள முடியும். அருமையான அல்லாஹ் நடிகார்களே, அதனாலதான் வரலாறு ரொம்ப முக்கியம். ஆனா இன்னைக்கு என்ன சோதனை அப்படின்னா, ஒண்ணு வரலாறு படிக்கிறது இல்லை. ஏன்னா பள்ளி பருவ காலங்கள் முதல் நாம் படிக்காத சப்ஜெக்ட்னா என்னன்னா சமூகவியல் தான். சோசியல் சயின்ஸுக்கு நமக்கு சம்பந்தமே இருக்காது. அது சம்பந்தம் வரலாறு நாம் படிக்கிறதே கிடையாது. அப்ப அங்கு உருவாகக்கூடிய ஒரு பேட் ஹேபிட், அதாவது ஒரு தவறான பழக்க வழக்கம், வரலாறுனா ஒரு சோம்பலா தான் இருக்கும், ஒரு அதை படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அது மாதிரியான ஒரு பார்வை பார்க்க ஆரம்பித்து புத்தக வாசிப்பும் இல்லாமல் போகி வரலாற்றை படிக்கின்ற எந்த பக்கமும் இல்லாமல் போகின்றது. அருமையான அல்லாஹ் நடிகார்களே, ஒவ்வொரு நபர்களும் வரலாற்றை தொட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு என்பது சொல்ல போனா உலகளாவிய அளவில் யாரெல்லாம் ஆட்சி செய்ய விரும்புகிறார்களோ, முழு உலகத்தையும் அல்லது மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை யாரெல்லாம் ஆட்சி செய்ய விரும்புகிறார்களோ அவர்களுக்கு போதுமான எல்லா தகவலையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்வில் விட்டு சென்றுள்ளார்கள். இப்ப பெருமானாருடைய வாழ்க்கைக்கு அடுத்து யார் வந்தா? சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அதுக்கடுத்து யார் வந்தா? சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதுக்கு பின்னால் உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹுமா. அடுத்து நான்கு ஹலீஃபாக்களுடைய வரலாறு. சங்கை கொடுத்தான் அல்லாஹ்வுடையார்களே, இந்த ஷியாக்களை போன்ற அயோக்கியர்கள் எப்படிப்பட்ட வரலாற்றை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, தன்னை முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வரலாற்று ஷியாவுடைய அறிஞர்கள் கிதாபுகள் எப்படி எழுதுறாங்க? இந்த ஹுலஃபாக்கள், இந்த ஹலீஃபாக்கள் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தினுடைய பிரியமுடையவர்களாக இருந்தார்கள், ஆட்சி அதிகாரத்தினுடைய மோகமுடைய மக்களாக இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனா பெருமானாருக்கு பின்னால இன்னொரு நபரிடத்திலே, அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே கொண்டு சேர வேண்டிய அந்த ஹிலாஃபத் ஆட்சி பொறுப்பை இவர் வலுக்கட்டாயமாக ஆட்சியினுடைய மோகத்தால் பிடுங்கிக் கொண்டார்கள் என்பதெல்லாம் எழுதுகிறார்கள். ஆனால் வரலாற்றை உண்மையை நீங்கள் படித்து பார்த்தால் அந்த காலகட்டம் எவ்வளவு நெருக்கடியானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமே முழு உலகத்திற்கும் ஒரு அரசனாக, ஒரு தளபதியாக, மாபெரும் நபியாக இருக்கிறார்கள். அவருடைய மறைவு என்பது மிகப்பெரிய கடினமான காலத்தை ஏற்படுத்துது. சொல்ல போனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துடைய தருணத்துல பெருமானார் மௌத்தாயிட்டாங்க. மௌத்தானதுக்கு பின்னால ஒட்டுமொத்தமான சஹாபாக்கள் எல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா, எல்லா சஹாபாக்களும் நிலைகுலைந்து போனார்கள். என்ன செய்வது என்று தெரியல. வரலாற்றை எழுதுறாங்க, ஒரு சில சஹாபாக்கள் நபியுடைய மரணத்தை ஏற்க முடியல, ஒரு சில சஹாபாக்கள் மயக்கம் விட்டுட்டாங்க, ஒரு சில சஹாபாக்கள்னால எழுந்து பேசக்கூட தெம்பு கூட இல்லாம ஆயிருச்சு, ஒரு சில சஹாபாக்கள் எந்த அளவுக்கு தீன்ல பலகீனமாக ஒரு கட்டத்தில் யோசிக்க ஆரம்பிச்சாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கம் முடிந்து விட்டதா? இப்படியாக பல்வேறுபட்ட கடும் சோதனைக்கு மத்தியில தான் பெருமானாருடைய மரணம் நிகழ்கிறது. அருமையான அல்லாஹ்வுடையார்களே, யோசித்து பாருங்கள். அந்த நேரத்துல ஒரே ஒரு நபர் தான், ஒரே ஒரு நபர் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான் எழுந்து நின்று வீர தீரமாக மிக நிதானத்தோடு மிக கம்பீரமாக ஒரு உரை ஒன்று நிகழ்த்துகிறார்கள். ஒரு ஸ்பீச் ஒன்று பேசுறாங்க. அந்த ஸ்பீச் தான், அந்த உரை தான் எல்லா சஹாபாக்களையும் மீண்டும் ஈமானுக்குள்ளாக, ஈமான் என்று சொல்லுவதை விட அந்த கவனத்திற்குள்ளாக, நிதானத்திற்குள்ளாக கொண்டு வந்தது. சொன்னாங்க, ஒருவேளை யாரெல்லாம் முஹம்மதை கடவுளாக ஏற்றுக்கொண்டாரோ அவர்களுடைய மார்க்கம் அழிந்து விட்டது. யாரெல்லாம் அல்லாஹுவை கடவுளாக ஏற்றார்களோ அந்த மார்க்கம் இன்னும் நிலையாக இருக்கின்றது. அப்ப என்ன சொல்ல வராங்க, முஹம்மது வெறுமனே அவர் அல்லாஹுடைய அடியாறுதான், வெறுமனே அல்லாஹுடைய தூதுவர் தான், அவருக்கும் மௌத் இருக்கின்றது. அடுத்து குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காமிச்சாங்க, இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்துன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்களும் மரணிப்பீர்கள், அவர்களும் மரணிப்பார்கள். அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இருக்கிறான், பெருமானாருடைய மரணம் நிகழ்ந்துதான் தீரும். அடுத்த ஒரு ஆயத்து ஓதுனாங்க, உமா முஹம்மதுன் இல்லா ரசூல். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுமனே தூதுவர் மட்டும்தான், என்றும் மரணிக்காத ஒரு நபர் கிடையாது, அவருக்கும் மரணம் ஏற்படும். இப்படியெல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிகழ்த்திய உரையின் மூலமாகத்தான் சஹாபாக்களுக்கு தைரியம் பிறந்தது. அவர்களுக்கான ஈமான் மீண்டும் உணர்ச்சி புக்க அவர்கள் எழுந்தார்கள். சங்கத்துதான் அல்லாஹ் நடிகார்களே, அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையை ஒட்டுமொத்தமான மதீனாவிலை சேர்த்து முழு உலகத்திலும் இஸ்லாத்தினுடைய பதட்டங்களை சமாளித்தவர் சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அதுக்கு பின்னால வரலாறு நீளமாக இருக்கின்றது. இதை ஏன் சொல்றோம் அப்படின்னா, இது எதுவுமே தெரியாமல் இருட்டடிக்கும் வண்ணமாக பெருமானார் எப்ப மௌத்தாகுவாங்க, ஆட்சி எப்ப பிடிக்கலாம் இருந்தார் அபூபக்கர், இப்படி எல்லாம் எழுதக்கூடியவர்கள் தான் ஷியாவுடைய மோசமா வழிகேட்டுக் கொள்கையுடையவர்கள். அருமையான அல்லாஹ் நடிகார்களே, அதனால தான் வரலாறு மிக மிக அவசியமானது. சொல்ல போனா இன்னைக்கு உள்ள வரலாறுகள் எவ்வளவு மோசமான நிலை அப்படின்னா, இன்னைக்கு எல்லா வரலாறுகளையும் மாற்ற ஆரம்பிச்சுட்டானுங்க. நம்மளுடைய அருமையான ஒரு நண்பர் ஒருத்தர் எம்ஏயோட ஹிஸ்டரி அவர் எக்ஸாம் எழுதுறாரு. ஒரு உயர்ந்த பல்கலைக்கழகம், என்ன சொல்ல போனா இந்தியாவுடைய பழமையான பல்கலைக்கழகத்துல ஒரு எக்ஸாம் எழுதுறாரு. அந்த வரலாற்றுடைய எக்ஸாம்ல கூட எத்தனையோ புனைவுகள், எத்தனையோ திரிவுதாளங்கள், உண்மையான வரலாறு என்று பாட புத்தகங்கள்ல கூட கிடையாது. சொல்ல போனா நீ டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட கேட்டு பாருங்க, அவர்களுடைய புத்தகங்கள்ல கூட இன்னைக்கு உண்மையான வரலாறுகள் கிடையாது. முஸ்லிம்களை பற்றி தவறான கருத்து, முகலாய மன்னர்களை பற்றி தவறான கருத்து, முகலாய படையெடுப்பை பற்றி தவறான கருத்து, பாபரை பற்றி தவறான கருத்து, அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி பற்றி தவறான கருத்து. இப்படியாக என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்தியா முழுவதுமாக வரலாற்றினை பிரிவு செய்து முஸ்லீம்கள் எந்த இடத்திலும் இந்த மண்ணிற்கு அவர் உதவியாக இல்லை, வள மேம்பாட்டிற்கு உதவியாக இல்லை என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக பல்வேறுபட்ட வரலாற்று பிரிவு நடக்கின்றது. அருமையான அல்லாஹ் நடிகார்களே, அந்த அரசாங்கத்தினுடைய அழுத்தத்திற்கு ஏற்றவாறு தான் இன்று எழுதக்கூடிய எல்லா வரலாற்று ஆசிரியர்களுமே ஏறத்தாழ அரசாங்கத்தினுடைய அந்த யதார்த்தமான அழுத்தத்தின் காரணமாக அப்படியான ஒரு வரலாற்றை தான் எழுதுகிறார்கள். இன்று ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் மட்டும்தான், அருந்ததி ராய் போன்ற வரலாற்று ஆசிரியர்கள் மட்டும்தான் வரலாற்றை வரலாறாக மிக சரியாக நடுநிலையான கண்ணோட்டத்தோடு கொண்டு போக வேண்டும் என்று கொண்டு செல்கிறார்கள். அது மாதிரியான புத்தகங்கள்ல மட்டும்தான் இந்த இஸ்லாமியர்களுடைய வருகை எப்படி இருந்தது, இஸ்லாமியர்களால் இந்த நாடு சந்தித்த வளர்ச்சி என்ன என்பதையெல்லாம் பார்க்க முடியும். சங்கை கொடுத்தான் அல்லாஹ்வுடையார்களே, இன்று நம்ம எதிரியாக வைத்திருப்பவர்கள், நம்ம யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்கள் பல்வேறுபட்ட துறைகள்ல நம்மை முழுமையாக வரலாற்றால் எதிர்கொள்கிறார்கள். உதாரணமா ஒரு கார்ட்டூன் சேனல்ல ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி தன்னோட சின்ன குழந்தை என்ன செய்யறாங்க அப்படின்னா பள்ளிக்கூடத்துக்கு தயார் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த கார்ட்டூன்ல காட்டுறாங்க. அந்த குழந்தை பள்ளிக்கு போகுது, உடனே அவங்க கூடவே அவங்க தாயாரு போகிறாங்க. போற வழியில கடைவீதியில பார்த்தா ஒரு பாய் மாதிரி தொப்பி போட ஒருத்தர் நிக்கிறாரு, ஜுப்பா பைஜாமா போட்டிருக்கிறாரு. அவரை பார்த்த உடனே என்ன செய்யறாரு, இந்த குழந்தையினுடைய தாயை கொன்று விடுகிறார். அப்ப அந்த குழந்தை அவசர அவசரமாக அழுது கொண்டு வீட்டிற்கு ஓடி வருகிறது. இது ஒரு காட்சி. இப்ப என்ன புகுத்துறோம் அப்படின்னா, ஒரு பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தையை கடத்துவது கூட ஒரு இஸ்லாமியனாகத்தான் இருக்க முடியும் என்ற ஒரு காட்சியை உள்ளத்தில் அழகாக புகுத்துகிறார்கள். இதெல்லாம் கார்ட்டூனுடைய மோசமான ஆபத்துகள். இதை பத்தி நம்ம விசாலமா பேச முடியும். இப்ப நீ படங்களை பார்த்தீங்க, வெப் சீரிஸை பார்த்தீங்க அப்படின்னா, திப்பு சுல்தானுடைய பேர்ல ஒரு வெப் சீரிஸ் வர இருக்கிறது, அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹுடைய பேர்ல ஒரு வெப் சீரிஸ். என்ன சொல்ல வராங்க, இந்த மன்னர்கள் எல்லாம் இந்தியாவில் வாழ்ந்த அதிகபட்சமான இந்துக்களை கொன்றொழித்தார்கள், அதே போல பலாயிரக்கணக்கான கோயில்களை தரைமட்டமாக்கினார்கள். இந்த ரெண்டு கருத்துமே தப்பு. நடுநிலையாக வரலாற்று எழுதிய மாற்று மதத்தினுடைய எத்தனையோ எழுத்தாளர்கள் கூட இந்த இரண்டு கருத்துகளையும் பொய் என்று நிரூபித்துள்ளார்கள். ஆனா நாம் என்ன செய்யறோம்னா, இன்னைக்கு அதை பற்றி நான் எந்த கவனங்கள் இல்லாமல் அவன் நமக்கு எதிராக புத்தகங்கள்ல, நாடகங்கள் மூலமாக, வெப் சீரிஸ் மூலமாக எல்லா விதமான வரலாற்றுடைய தீர்வுகளையும் நமக்கு எதிராக புகுத்துகிறான். ஆனால் நாம் உண்மையான வரலாற்றை சமுதாயத்தில் கொண்டு செல்வது கிடையாது. அருமையான அல்லாஹ் நடிகார்களே, முகலாய மன்னர்களுடைய வரலாறு, அதற்கு முன்னால் உஸ்மானிய பேரரசு, அதே போல சலாஹுத்தீன் அய்யூபினுடைய ஸ்பெயினுடைய வரலாறு, அது பனு அப்பாசியாவுடைய வரலாறு, பனு உமையாவுடைய வரலாறு, அதற்கு மேலாக போனால் ஹலீஃபாக்களுடைய வரலாறு, அதற்கு முன்பாக போனால் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, முதல் கட்டமாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பெருமானாருடைய வாழ்க்கையிலிருந்து இன்று வரை நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் எதெல்லாம் முக்கிய வரலாறுகளாக இருக்கிறதோ அதை ஆவணங்களாக, கட்டுரைகளாக, அவைகளை பேச்சு மன்றங்களாக, அதை பேச்சு தொகுப்பாக அடுத்த சமுதாயத்திற்கு பாதுகாக்கப்பட வேண்டிய கடமைகள் இருக்கின்றது. இல்ல அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த கொஞ்ச நெஞ்ச கிதாபுகள், அந்த கொஞ்ச நெஞ்சமான நேர்மையான புத்தக வரலாற்று புத்தகங்களையுமே கூட இவர்கள் முழுமையாக அழிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அருமையான அல்லாஹ் நடிகார்களே, நான் ஆரம்பத்திலே சொன்னதை போல இமாம் இப்னு ஹல்தூன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன மாதிரி ஒரு சமுதாயத்துடைய எழுச்சி என்பது வரலாற்றை படிப்பதன் மூலமாகத்தான் ஏற்படும். ஒரு சமுதாயத்துடைய தோல்வி வீழ்ச்சி என்பது வரலாற்றை தெரியாமல் வாழக்கூடிய சமுதாயத்தின் மூலமாக மட்டும்தான் ஏற்படும். இன்னொரு 20 வருஷம் 30 வருஷம் கழிச்ச பின்னால ஒரு 50 வருஷம் கழிச்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்முடைய தலைமுறை சமுதாயத்தை உனக்கு இந்தியாவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, இந்தியா விட்டு வெளியே போன்னு சொன்னா நான் இந்தியன் தான், இது என்னுடைய தாய்மண் என்று நிரூபிப்பதற்கான எந்த விதமான ஆதாரங்கள் கிடையாது. அருமையான அல்லாஹ் நடிகார்களே, அதனால் அடுத்தடுத்த வாரங்கள்ல தொடர்படியாக வரலாறுகளை பேச வேண்டும். இந்த வரலாறுகளை நம்முடைய இளம் தலைமுறை சமுதாயத்திற்கு கடத்த வேண்டும். இந்த வரலாற்றின் மூலமாக நம்முடைய அறிவுகளை நெறிப்படுத்த வேண்டும். வரலாற்றை படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்படும். தயவு கூர்ந்து ஒவ்வொரு வாலிபர்களுமே ஏதாவது ஒரு வரலாற்றுடைய புத்தகத்தை படிக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்கணும். நீங்க புத்தகத்தை படிப்பு வாசிப்பு உருவாக்காம போனுடைய அடிக்ஷன் குறைக்கவே முடியாது. சொல்றாங்க, யாருக்கெல்லாம் போனுடைய அடிக்ஷன் ஏதாவது ஒரு ஆப்ல எப்போ அடிக்ஷன் ஆக்குறாரு, அது எப்ப குறையும் அப்படின்னா ஏதாவது ஒரு புத்தக வாசிப்போடு ஒரு புத்தகத்தோடு தன்னை தொடர்படுத்தி கொண்டால் அல்லாஹுடைய கிருபையினால் இது போன்ற பாவங்களை விட்டும் தப்பிக்கலாம். அதே போல முழுமையான வரலாற்றை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். எனவே நாம் இதையெல்லாம் உற்று கவனித்து வருகின்ற காலங்களையும் கவனத்திலே கொண்டு எல்லா வரலாறுகளையும் முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அழகான ஆர்வத்தை எல்லாம் ஏற்படுத்துவானாக. வாழ்கின்ற காலமெல்லாம் நமக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற எல்லா சமுதாயங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் உட்பட சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நம்முடைய ஹலீஃபா பெருமக்கள், நம்முடைய இஸ்லாமிய மன்னர்கள், இவருடைய எல்லா வளர்ச்சிகளையும், இவருடைய எல்லா விதமான திட்டங்களையும், இந்த எல்லா விதமான வரலாற்று செய்திகளையும் எந்த திரிவுகள் இல்லாமல் அதை பரிபூர்ணமாக தெரிந்து கொள்ளக்கூடிய அழகான வாய்ப்பு எல்லாம் நசீபாக்கி தருவானாக. வாழ்கின்ற காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை சொல்லி வண்ணமாக அல்லாஹ் மௌத் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.